வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்ற பழமொழிக்கேற்ப இறைவன் ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு வரலாற்றை சொல்லும் போது ஃபிரௌனினுடைய வார்த்தை கொன்றது, ஆசியா அம்மாவினுடைய வார்த்தை வென்றது என்ற செய்தியை இறைவன் பதிவு செய்கிறார். அல்ஹம்துலில்லாஹ், இன்றோடு இருபது ஜுசுக்கள் ஓதி நிறைவு செய்யப்பட்டது. அல்லாஹ் திருமறையில் சொல்கிறான், வகாலத் இம்ரஅத்து ஃபிரௌன் குர்ரத்து ஐனுன் லீ வலக் லா தக்துலூஹு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய தாயார் அவர்களை பாதுகாப்பதற்காக ஃபிரௌன் வந்து கட்டளை போட்டிருந்தான். உலகத்துல அந்த நாட்டுல எந்த ஆண் குழந்தை பிறந்தாலும் அதை கொல்ல வேண்டும் என்று கட்டளையிட்டிருந்தான். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த நேரத்துல தான் பிறந்திருக்கிறார். இந்த குழந்தையை காப்பாற்றுவதற்காக வேண்டி ஒரு தொட்டிலிலே போட்டு நதியிலே விடுகிறார்கள். கடைசியில் அந்த குழந்தை ஃபிரௌனினுடைய மாளிகையில் வந்து நிற்கிறது. பார்த்த ஆசியா அம்மா அந்த நூறானியத்தான பொலிவான முகத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டு போனார்களா, இவ்வளவு பிரகாசமான குழந்தையாக இருக்கிறது என்று அந்த குழந்தையை ஆசையோடும் அன்போடும் எடுத்த ஆசியா அம்மா ஃபிரௌனினுடைய மனைவி சொன்னார்களா, குர்ரத்து ஐனுல் லீ வலக், இந்த குழந்தை உங்களுக்கும் கண்குளிர்ச்சியாக இருக்கட்டும் எனக்கும் கண்குளிர்ச்சியாக இருக்கட்டும் என்று வெல்லக்கூடிய வார்த்தையை அந்த நேரத்திலே சொல்கிறார்கள். உடனே ஃபிரௌன் சொன்னானா, லக்கி லாலி, உனக்கு மட்டும் இந்த குழந்தை கண்குளிர்ச்சியாக இருக்கட்டும், எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிரௌன் சொன்னானா. ஹதீஸிலே வருகிறது, லவ் கால லமா காலத்து, ஆசியா அம்மா அவர்கள் சொன்னதை போல எனக்கும் இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் கண்குளிர்ச்சியாக இருக்கட்டும் என்று ஃபிரௌன் என்று சொல்லி இருந்தால் லஹதாஹுல்லாஹு கமா ஹதாஹா, ஆசியா அம்மாவுக்கு அல்லாஹ் நேர்வழியை கொடுத்ததை போல இஸ்லாத்தை கொடுத்ததை போல இந்த ஃபிரௌனுக்கும் அல்லாஹ் கொடுத்திருப்பான். அந்த நேரத்தில் அவனுடைய நாவில் இருந்து வந்த வார்த்தை கொன்றது என்ற செய்தியை இறைவன் பதிவு செய்கிறான். நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் சில சமயங்களில் அது வென்று விடுகிறது, சில சமயங்களில் அது கொன்று விடுகிறது என்பதையும் நாம் நிதர்சனமாக பார்க்க முடிகிறது. ஹஸரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஒரு பெண் அவர்களை இச்சைக்கு அழைக்கிறார்கள். நான் வரமாட்டேன் என்று தடுத்து போகிறார்கள். அந்த நேரத்திலே அந்த பெண் சொன்னார்களா, என்னோட இணைக்கு போ, இல்லைன்னு சொன்னா ஜெயிலுக்குள்ள தள்ளி விட்டுருவேன்னு சொன்னாங்க. அப்ப அந்த நேரத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை, ரப்பி சிஜினி அஹப்பு இலைய, எனக்கு சிறைதான் ரொம்ப இஷ்டம், எனக்கு சிறைதான் பிடித்தமானது. மிம்மா எதஊனனி இலை, அந்த அம்மா என்னை விபச்சாரத்திற்கு ஆசைக்கு இணங்க அழைக்கிறார்கள், எனக்கு அதை விட சிறைதான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த நேரத்துல அல்லாஹ் தஆலா வஹி இறக்கினானா, யா யூசுப் அந்த ஜனைத அலா நஃப்ஸி. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, உங்களுக்கு நீங்களே கஷ்டப்படுத்திக்கிட்டீங்களே, வலவு குல்தல் ஆஃபியா அஹப்பு இலைய ஊஃபித்த, நீங்க இப்படி சொல்லியிருக்கலாமே, அல்லாஹ் என்னை பாதுகாப்பான்னு சொல்லியிருந்தா நான் பாதுகாத்திருப்பேனே, நீங்க ஏன் எனக்கு சிறை இஷ்டம்னு சொன்னீங்க, அதனாலதான் சிறைக்கு போயிட்டீங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் வஹி இறக்கினார் என்ற செய்தியை நாம் பார்க்க முடிகிறது. அந்த நேரத்தில் அவர்கள் ரப்பு என்னை பாதுகாப்பான்னு சொல்லியிருந்தா அல்லாஹ் அந்த சிறையினுடைய வாழ்க்கையும் கூட இல்லாமல் ஆக்கியிருப்பான். இருந்தாலும் அந்த நேரத்தில் அவர்களினுடைய நாவில் இருந்து வெளிப்பட்ட வார்த்தை மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதை பார்க்க முடிகிறது. நீங்க என்ன பெரிய நல்லபடியா வருவீங்க, நல்லா காசு பணம் சம்பாதிப்பீங்க, பெரிய எதிர்காலம், எனக்கு எங்க ஆக போகுது, நான் அந்த மாதிரி ஆக மாட்டேன், நான் அந்த மாதிரி வர மாட்டேன் சொல்லக்கூடிய வார்த்தைகள் துவாவாக கூட இருக்கலாம். அந்த வார்த்தைகளை கடந்து விடக்கூடியவர்களை பார்க்கலாம். உங்களுக்கு என்ன நல்லா இதா இருப்பீங்க, நல்லா உங்களுக்கு ஹஜ்ஜினுடைய பாக்கியம் கிடைக்கும், உங்களுக்கு உம்ராவினுடைய பாக்கியம் கிடைக்கும், எங்களுக்கு இருக்குங்க, நாங்களாம் அந்த மாதிரி காசு பணம்லாம் இல்லை, அதெல்லாம் கிடைக்க வாய்ப்பே இல்லை என்று தட்டி விடுவதை நாம் பார்க்க முடிகிறது. சொல்கின்ற வார்த்தை எந்த நேரத்திலும் வெல்லக்கூடிய வார்த்தைகளாக இருக்கலாம். அந்த விஷயத்திலும் நாம் கவனம் செலுத்த வேண்டும். சில சமயம் பேசக்கூடிய வார்த்தைகள் கொல்லக்கூடிய வார்த்தைகளாகவும் இருக்கலாம். அந்த விஷயத்திலும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு சஹாபி, இறுதியாக ஒரு செய்தி, ஒரு சஹாபி சொன்னாங்களா, துவா செய்யறாங்க, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஸப்ர், ரப்பே எனக்கு பொறுமையை தா, நோயிலே பொறுமையை தான்னு சொல்லி துவா செஞ்சாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா, சஅல்தில்லாஹல் பலா ஃபஸ்அலிஹில் ஆஃபியா, ஏப்பா அல்லாஹ்விடத்துல ஆரோக்கியத்தை கேட்டிருக்கலாமே, நோயில பொறுமையை தானே கேட்டுட்டியப்பா, ஆரோக்கியத்தை கேட்டிருந்தால் அவன் ஆரோக்கியத்தை கொடுத்திருப்பான், எனக்கு நோயையும் கொடு, நோயில பொறுமையும் கொடு என்று கேட்டிருக்கிறாய் என்று பெருமானார் கண்டித்தார்கள் என்ற செய்திகளையும் ஹதீஸ்களிலே பார்க்க முடிகிறது. இதனால் தான் நம்முடைய முன்னோர்கள் ஹஸரத் இப்ராஹிம் நஹாரி ரஹ்மத்துல்லாஹ் சொன்னார்கள், இன்னி லஅஹப்பு நஃப்ஸி அன் துஹத்ததனி பிஷை, நான் சில விஷயங்களை பேசணும்னு நினைக்கிறேன், என்னால பேச முடியல. காரணம், வமா யம்னஅனி அன் அத்தகல்லம பிக இல்லா மகாபத்த அன் உப்துலிய பிஹி, நான் பேசக்கூடிய வார்த்தையை கொண்டு அல்லாஹ் தண்டித்து விடுவானோ, சோதிச்சிருவானோன்னு நான் பயப்படுறேன்னு சொன்னாங்க. ஆகவே நான் பேசக்கூடிய வார்த்தைகளை மிக நுண்ணறிவோடு யோசித்து பேச வேண்டும். ஏனென்றால் சில வார்த்தைகள் உங்களை கொல்லவும் செய்யும், சில வார்த்தைகள் நம்மை வெல்லவும் செய்யும். ஆகவே வெல்லக்கூடிய வார்த்தைகளை பேசி வென்று விடுவதற்கு அல்லாஹ் நம் அனைவரையும் நசீபாக்குவானாக.
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا مولانا محمد وبارك وسلم عليه. اللهم أنت السلام ومنك السلام، تباركت يا ذا الجلال والإكرام. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله تعالى وسلم على سيدنا مولانا محمد وآله وصحبه أجمعين. الحمد لله رب العالمين.